ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் மகா பெரியவாளுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. வைத்தியர் சாத்துக்குடி பழசாறு கொடுக்க சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஒரு பக்தர் தினமும் சுவையும் சாறும் நிறைஞ்சிருக்கக்கூடிய சாத்துக்குடி பழங்களா தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தார். அதை தான் தினமும் பிழிஞ்சு பெரியவாளுக்கு கொடுத்துட்டு இருந்தா. ஒரு நாள் ஜூஸ் பண்ண பழங்களை எடுக்க போனா ஒரு பழம் கூட இல்லை, யாரோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருந்தா. அதுக்கப்புறம் வேற வழி தெரியாம அங்க இருந்த 2 மாதுளம் பழங்களை புழிஞ்சு பெரியவாளுக்கு கொடுத்தா. சாத்துக்குடி காணாம போன விஷயம் மெதுவா கசிஞ்சு பெரியவா வரைக்கும் போயிடுத்து. அந்த பழங்களை யார் எடுத்துட்டு போனான்னு அவளோட பேரை சொல்லி அவனோட குழந்தைகளுக்கு அம்மா போட்டிருக்கு, பழம் வாங்கி கொடுக்கற அளவுக்கு அவனுக்கு வசதி இல்லை, அதனால சாத்துக்குடியை எடுத்துட்டு போயிருக்கான், வேற என்ன செய்வான் அப்படின்னு சொன்னார். எதையுமே பெரியவாளால தப்புன்னு நினைக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இத பத்தி யாரும் அவனை கேட்கக்கூடாதுன்னு கட்டளை வேற. பெரியவா அத்தோட நிறுத்திடல. நாளையிலிருந்து தினமும் அவன் வீட்டுக்கு 6 சாத்துக்குடி, 6 மாதுளை, 2 இளநீர் அனுப்பிடுன்னார். ஒரு வாரத்துல அம்மா இறங்கிடுத்து. குழந்தைகளுக்கு அம்மா இறங்கிடுத்து, தலைக்கு ஸ்நானம் பண்ணியாச்சுன்னு இளகிய குரல்ல அந்த தொண்டர் பெரியவா கிட்ட சொன்னார். கவலைப்படாத, குழந்தைகள் சௌக்கியமா இருப்பான்னு புன்முறுவலோட ஆசீர்வாதம் பண்ணினார் பெரியவா. காவி அம்மை தான் மாரி அம்மைய கட்டுப்படுத்தினா அப்படிங்கிற உண்மை ரொம்ப நெருக்கமா கைங்கரியம் பண்ணினவாளுக்கு தான் தெரியும். தன்னை நம்பினவாளை எந்த காலத்திலயும் மகா பெரியவா கைவிட்டதில்லை. மகா பெரியவாளோட கருணைக்கும் மனித நேயத்துக்கும் இது ஒரு உதாரணம். இன்னொரு அழகான சம்பவம். ஒரு நாள் மகா பெரியவா ஒரு சாலை வழியே சில பக்தர்களோட நடந்து போயிட்டு இருந்தார். வழியில ஒரு கிராமத்தை சேர்ந்த பலர் பெரியவாளோட தரிசனத்துக்காக காத்துட்டு இருந்தா. பெரியவா கிராம மக்களுக்கு தரிசனம் கொடுக்க நின்னுட்டார். ஒரு ஏழை பெண்மணி தன்னோட குழந்தைய இடுப்புல வச்சுண்டு பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக காத்துட்டு இருந்தா. அப்ப குழந்தை அழ ஆரம்பிச்சிடுத்து. அவ எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் அழுக நிக்கவே இல்லை, அதிகமாயிண்டே போச்சு. பெரியவா அந்த பெண்மணியையும் குழந்தையையும் பார்த்து, குழந்தை பசியினால அழறது, அதனால கொஞ்சம் பால் கொடு அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணி ரொம்ப தயங்கினா. உடனே கிராம பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு குழந்தைக்கு உடனே பசும்பால் வாங்கி தர சொன்னார். சில நிமிஷங்கள்ல பால் வந்தது. அந்த குழந்தைக்கு அந்த அம்மா கொடுத்தா. குழந்தை பாலை குடிச்ச உடனே அழுகையை நிறுத்திடுத்து. அதுக்கப்புறம் தன்னோட வந்த பக்தர் ஒருத்தரை கூப்பிட்டு 100 ரூபாய் அந்த பெண்மணிக்கு கொடுக்க சொன்னார்.
அந்த பெண்மணி கண் கலங்கிண்டே பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிண்டே, குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்லை, சாமி வந்து பாலும் கொடுத்து காசும் கொடுத்துருக்கேங்க அப்படின்னு நன்றியோட சொன்னா. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்துல நின்றுட்டு இருந்த குழந்தைகளுக்கெல்லாம் பெரியவா ஆஞ்ஞைப்படி வாழைப்பழங்களும் கல்கண்டும் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருந்து பெரியவா நடக்க ஆரம்பிச்சார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.